கழுத்தில் கட்சி துண்டுடன் சாப்பாடு கொடுக்கும் இந்த பெண்ணை பார்த்ததும் ரொம்ப நல்லவங்க போல இருக்கு, சாப்பாடெல்லாம் கொடுக்கறாங்க என பார்ப்பவர்கள் நினைக்கலாம். ஆனால் கொலை நடுங்க வைக்கும் Armstrong கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு தலைமறைவாக இருந்து நேற்று இரவு போலீசாரால் ஓட்டேரியில் கைது செய்யப்பட்ட வடசென்னை பெண் தாதா கஞ்சா வியாபாரி அஞ்சலை தான் இவர். இவர் மீது கொலை, கஞ்சா, கந்துவட்டி என பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. மேலும் காவல்துறையில் இவரின் பெயர் பி கேட்டகரி சரித்திர குற்றவாளிகள் பட்டியலில் உள்ளது. குண்டர் சட்டத்தில் ஒரு வருடம் சிறையில் இருந்தவர் அஞ்சலை. கணவரை பிரிந்து வடசென்னை புளியந்தோப்பு பகுதியில் சேலை விற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த அஞ்சலை இன்று வடசென்னை பகுதியில் பெரிய பெண் தாதா கஞ்சா வியாபாரி என கூறப்படுகின்றது. Armstrong கொலைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? Armstrong கொலையில் ஆற்காடு சுரேஷின் தம்பி கைது செய்யப்பட்டுள்ளார். அஞ்சலை கணவரை பிரிந்து வடசென்னை புளியந்தோப்பு பகுதியில் சேலை விற்று வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகின்றது. பணம் வசூல் செய்வதில் கராராக இருக்க பின்னர் அது கந்து வட்டியாக மாறுகின்றது. அஞ்சலை ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர் என கூறப்படுகின்றது. கந்து வட்டி தொழிலில் ரவுடி சின்னா மற்றும் ஆற்காடு சுரேசுடன் தொடர்பு ஏற்படுகின்றது. பின்னர் கஞ்சா விற்பனையில் அஞ்சலை ஈடுபட்டுள்ளார். கணவரை விட்டுவிட்டு ஆற்காடு சுரேஷை அஞ்சலை காதலித்ததாக கூறப்படுகின்றது. ரவுடி சின்னாவும் அஞ்சலையை விரும்பியதாக கூறப்படுகின்றது. ரவுடி சின்னாவும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர். ஆற்காடு சுரேஷ் அஞ்சலையை திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகின்றது. இதில் ஆற்காடு சுரேஷிற்கும் ரவுடி சின்னாவிற்கும் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பின்னர் ரவுடி சின்னா கொலை செய்யப்படுகின்றார். இதில் அஞ்சலை மற்றும் ஆற்காடு சுரேஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அதற்கு பின்னர் இது தொடர்பாக பல்வேறு கொலைகள் நடக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் குண்டர் சட்டத்தில் அஞ்சலை கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். வெளியே வந்ததும் தன்னை காத்துக்கொள்ள அரசியல் கட்சியில் சேர்கின்றார். கட்சியில் சேர்ந்ததும் அவருக்கு மாவட்ட அளவில் மகளிர் அணி பொறுப்பு வழங்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அஞ்சலையின் காதல் கணவர் சுரேஷ் கொலை செய்யப்படுகின்றார். Armstrong கொலையில் கைது செய்யப்பட்டுள்ள அஞ்சலை ஆம்ஸ்ட்ராங்கை கொன்ற கூலிப்படைக்கு பல லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆற்காடு சுரேஷ் தம்பி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆற்காடு சுரேஷின் காதல் மனைவியாக இருந்த பெண் தாதா அஞ்சலையும் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.